Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ளவுஸில் வந்து ஆல்ரெடி ஆரி ஒர்க்கை வந்து நார்மல் நீடில் போட்டிருக்கோம். இப்போ நார்மல் நீடில் எப்படி லெஹங்காய்க்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மேரேஜ் பொண்ணுங்களாகட்டும், ஒரு பார்ட்டி வேருக்கு போகிறவங்க ஆகட்டும், கண்டிப்பாக லெஹங்கா வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வேறு இது மாதிரி பட்டுலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சில்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அழகாக ஒரு ஆரி ஒர்க்கு நார்மல் நீடில் போடலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் தெரிஞ்சு தெரிஞ்சுன்னா எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வரும் நாட்களில் நான் இது மாதிரி கஸ்டமருக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். அதை வீடியோ போஸ்ட் பண்ணும்போது இன்னும் நிறைய பேருக்கு இது ஷேர் ஆகும். மறக்காமல் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஒர்க் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டுட்டு அங்கே வீடியோக்குள்ளே போகலாம்.
லெஹங்காவோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கஸ்டமர் அவங்க பேபியோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்காக ஸ்டிச் பண்ண தந்தது. ஸோ இதை கொஞ்சம் கிராண்டாக ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க ஆரி ஒர்க் டைப்பில். எனக்கு டைம் வேறு பத்தலை ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஆரி லேஸ் வச்சு ஈஸியாக ஸ்டிச் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு நான் இது மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணுறவங்க இது மாதிரி ஃபஸ்ட்டு உங்கள் சைஸை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் பார்த்திங்கன்னா இதே மாடலை நீங்கள் ப்ளவுஸுக்கு நார்மல் ப்ளவுஸுக்கு கூட ஸ்டிச் பண்ணலாம் இந்த ஒர்க்கை. ஸோ நான் லெஹங்கா ப்ளவுஸுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை கன்வெர்ட்டடாக நீங்கள் உங்களோட ஓன் ப்ளவுஸுக்கு கூட ஒர்க் பண்ணலாம். இந்த ஒர்க்கை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ்லேயும் ஒர்க் பண்ணலாம். இப்போது ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸ்டிச் பண்ணி இது மாதிரி எடுத்திருக்கேன். ஸ்லீவ் தனியாக, ஸ்லீவ் அட்டாச் பண்ணுற பார்ட்டு தனியாக இது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை ஸ்டிச் பண்ணி முடித்த ப்ளவுஸ்லேயும் ஒர்க் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்படி ஸ்டிச் பண்ணுறது எனக்கு ஈஸியாக தெரிஞ்சிருச்சு. நம்ம ஸ்லீவ் எல்லாம் வந்து உள்ளாடி நீடில் போட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ப்ளீட்டட் வச்ச இந்த பஃப் ஸ்லீவ் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்கள் கமெண்டில் கேளுங்க. நிறைய கமெண்ட்ஸ் வருது. சாரி, நான் எனக்கு ரெகுலராக வீடியோஸ் போட முடியாதது என்னென்னா, எனக்கு கஸ்டமர் ஸ்டிச் பண்ண தரும்போது தான் நான் அதை வீடியோவாக போடுவேன். பட்டு பாவாடை சட்டை கேட்டிருந்தாங்க. நிறைய வீடியோஸ் வருது எனக்கு, இது போடுங்க, கட்டிங்ஸ் வீடியோ போடுங்க அப்படின்னு. டைம் பத்த மாட்டேங்குது, அதனால தான் போடல. கண்டிப்பாக நான் வர நாட்களாக போடுவேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நான் காப்பர் கலரில் ஆரி லேஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து மீட்டர் நூற்றி இருபது ரூபா. உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே தெரிகிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் இது மாதிரி கிளாத்து கொடுத்துருப்பாங்க, நெட் கிளாத்து. அதில் தான் அவங்க ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நீட்டாக நான் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டிச் பண்ண முடியும். தென் ஒட்டலாம். பி செவன் தௌசண்ட் கம் போட்டு ஸ்லீவுக்கெல்லாம் ஒட்டினா போதும், இழகாது. ஸோ நான் ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நம்பிக்கையாக நான் கஸ்டமருக்கும் அதே ஒர்க்கை பண்ணுறேன். திட்டாதீங்க, இது நம்பிக்கையாக நான் யூஸ் பண்ணி பார்த்ததுனால தான் நான் பண்ணுறேன்.
ஏற்கனவே நிறைய பேர் வந்து ஆரி லேஸ் வந்து உங்களுக்கு ஆரி போட தெரியாது, தெரியாமலே பண்ணுறீங்க. நான் ஆரி ஒர்க் எனக்கு போட தெரியும், ஆனாலும் நான் ஏன் பண்ணுறேன்னா என்னால் இருந்து பண்ண முடியாது, உட்காந்து பண்ண முடியாது. ஸோ ஈஸி வேக்கு தான் நான் இப்படி ஃபாலோ பண்ணேன். தென் அதே வந்து நான் வீடியோஸாக போடுறேன். நிறைய பேருக்கு ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க நிறைய பேருக்கு யூஸ் ஆகுது. ஸோ அதில் எனக்கு ஒரு ஹாப்பி. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, டெய்லி ஒரு கால் வருது, சப்ஸ்கிரைபர்ஸ் டெய்லி ஒருத்தங்களாவது எனக்கு கால் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. உங்களால் நாங்கள் இப்போ வந்து அதிகமாக காசு நாங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோம். தென் நிறைய பேர் சொல்கிறாங்க நாங்கள் அதிகமாக டெய்லருக்கு காசு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நான் ரெகுலராக வீடியோஸ் போடுவேன். இது மாதிரி எனக்கு எப்படி யூஸ் ஆகுதோ அது மாதிரி உங்களுக்கும் யூஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக இது மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு தான் இருப்பேன். இதனால் ஆரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பாதிக்காது. நான் என்னோடய ஓன் க்ரியேட்டிவிட்டியை தான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆரி லேஸ் நான் இப்போ ஒட்டுறேன், ஒட்டுறதுக்கு கட் பண்ணி எடுக்கேன். நீங்கள் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு நான் எதுக்கு எடுக்கிறேன்னா அந்த அவ்வளோ இடமும் நம்ம ஒட்டினா போதும். So B seven thousand gum apply பண்ணிவிட்டு நீட்டாக ஒட்டி விடுங்க. ஒட்டுனது வீடியோ எடுக்க முடியலை, ஸோ ஒட்டி இருக்கேன் பாருங்கள். சீக்கிரமாகவே காஞ்சிரும். இப்போ இதே மாதிரி அடுத்த கையையும் அளவெடுத்து வச்சுருக்கேன், மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அளவில் அதையும் நீட்டாக நம்ம ஒட்டி விடலாம். ஒட்டி விட்டுட்டு கழுத்துக்கு ஸ்டிச் பண்ணுற டைம்லேயே இது காஞ்சிரும். ஸோ நமக்கு சீக்கிரமாக வேலை முடிஞ்சிரும். இப்போ வேறு அச்சுக்குட்டி என்ன ஸ்டிச் பண்ணவே விட மாட்டேங்கிறா, இல்லைன்னா நான் இது ஸ்டிச் பண்ணியிருப்பேன். இப்போ இதை நம்ம அது மாதிரி ஒட்டி எடுக்கலாம் பாருங்கள். ரெண்டு ஸ்லீவும் ஒன்றே மாதிரி நான் ஒட்டி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து இதில் ஒர்க் கொடுக்கறதுக்காக மிரர்ஸ் எடுத்திருக்கேன், ரவுண்டு மிரர்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது ரொம்ப நாள் முன்னாடியே வாங்கினது, அது எனக்கு இப்போ யூஸ் ஆகியிருக்கு. இந்த ஷாப் போகும்போது நிறைய திங்ஸு எடுத்து எடுத்து பார்ப்பேன். அதில் எப்போவாது நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எடுப்பேன். ஆனால் ஹஸ்பண்ட் என்ன திட்டுவாங்க, இப்போ எதுக்கு நீ இது வாங்குற, நீ வாங்க வந்த திங்ஸை வாங்கு அப்படின்னு. ஆனால் நான் இருந்தாலும் கேட்க மாட்டேன், எப்போவாது நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் ஒட்டிட்டு இதில் வந்து ரவுண்டு பீடு கொடுக்கலாம். இதில் இனி நிறைய மிரர் ஒர்க்கு கொடுக்கும்போது அதில் நிறைய ஒர்க்கு நமக்கு பண்ணலாம். ஆனால் நான் இதில் வந்து சிம்பிளாக தான் ஜஸ்ட் ஒட்டிட்டு ரவுண்டாக த்ரீ எம்எம் பீடு போட்டு ஸ்டிச் பண்ணி எடுக்கிறேன். இப்போ அதில் வந்து ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்கனால ஈஸியாக எனக்கு ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அந்த ஃப்ளார்ஸுக்கு நடுவில் ஒவ்வொரு ஹேண்டுக்கும் த்ரீ வச்சு நான் ஒட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போது நீட்டாக கம் போட்டு ஒட்டியிருக்கேன். கம்மில் வந்து சின்ன பின் மாதிரி இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து மொபைல் ஒட்டுறதுக்குன்னு எடுத்து அதை வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பெரிய ஹோலாக இருக்குது, நிறைய கம் வருது. நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணுறப்போ பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அப்புறமா இந்த பி செவன் தௌசண்ட் கம்மில் நிறைய யூஸ் இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா. மொபைலுக்கு டிஸ்பிளே கூட ஒட்டலாம். மொபைல் ஷாப்லலாம் இருக்குது. மொபைல் ஷாப்பில் யூஸ் பண்ணுறாங்கன்னு உள்ள விஷயம் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு ப்ர ஒரு பிரதர் தான் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இது தெரியாதவங்களுக்கு யூஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நீட்டாக ஒட்டினேன். இதுவும் சீக்கிரமாகவே காஞ்சிரும். ஸோ இதை ஒட்டிட்டு அப்படியே விடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீ நெக்குக்கும் இது மாதிரி ஒட்டி எடுத்ததுக்கப்புறமா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ஈஸியாக ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ கழுத்துக்கும் சீக்கிரமாக காஞ்சிருச்சு. ஸோ நான் கழுத்துக்கு வந்து ஆரி லேஸ் ஸ்டிச் பண்ண போகிறேன். நெக் டிசைனுக்கு ரவுண்டு நெக் தான் எடுத்திருக்கேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு நீங்கள் ரவுண்டு நெக்குக்கு ஈஸியாக ஸ்டிச் பண்ணலாம். தென் பா நெக், we neck இதுக்கெல்லாம் நீங்கள் கட்டிங் கொடுக்குற மாதிரி இருக்கும். கட் பண்ணாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த பீட்ஸ் வந்து உதிர்ந்து போகிறத நீங்கள் அழகாக எடுத்து ஸ்டிச் பண்ணாலே போதும். நீடில் இருக்குது தெரியுமா, அதில் வச்சு ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு வந்து த்ரீ எம்எம் பீடு தான் சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இதுக்கு நம்பர் எயிட் நீடில் எடுத்திருக்கேன். எயிட் நீடில் எடுக்கும்போது ஈஸியாக நமக்கு ஹேண்டில் பண்ணலாம். என்னோடய நெயில் வேறு ஆர்டிஃபிஷியல் நெயில் வந்து வீடியோக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு நெயிலை ஃபிட் பண்ணிட்டேன். கடைசியில் பார்த்தா எனக்கு அந்த நெயில் வச்சு ஸ்டிச் பண்ணவே முடியலை, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஆரி ஒர்க் லேஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணால் மட்டும்தான் ஒரு நல்ல ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். ஒவ்வொரு பீட்ஸ்லேயும் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஒரு அஞ்சாறு பீட்ஸுக்கு உள்ளாடி போட்டு போட்டு நீங்கள் இப்படி ஸ்டிச் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் அது வந்து பீட்ஸ் வந்து உதிராமல் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் க்ளூ அப்ளை பண்ண வேண்டியது இருக்கும். க்ளூ அப்ளை பண்ணாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள் ஸ்டார்டிங் பாயிண்ட், அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போ வந்து ரவுண்டு நெக்குக்கு நம்ம க்ளூ அப்ளை பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ரவுண்டு நெக்கு க்ளூ அப்ளை பண்ணாலும் அந்த ஷேப்பு கிடைக்காது. ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது நல்லது. இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிடும். க கழுத்துக்கு மட்டும், கைக்கு வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக தானே ஒட்டுவீங்க. ஸோ ஈஸியாக உங்களுக்கு ஒட்டலாம். இப்போ சூப்பரான அழகாக கழுத்தை மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுக்கேன். இப்போ கழுத்து ஸ்டார்டிங் பாயிண்டில் மட்டும்தான் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். அதுக்கப்புறமா எடை எடையாக ஒரு த்ரீ பீட்ஸ் டூ பீட்ஸுக்கு இடையில லாக் பண்ணால் போதும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி எடுத்தால் நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் ஆரி ஒர்க் நெக் பேட்டர்ன் கிடச்சிருச்சு. இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு முடிச்சுட்டு பார்க்கும்போது நம்ம ஸ்லீவுக்கு ஒட்டியிருந்த இது கம் வந்து சூப்பராக காஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம மிரர் ஒர்க்குக்கு ஒர்க் பண்ணலாம். மிரர் ஒர்க் ஒர்க்குக்கு பார்த்திங்கன்னா த்ரீ எம்எம் பீடு தான் எடுத்திருக்கேன். ஸோ நம்பர் எயிட் நீடிலே போதும், நீட்டாக உங்களுக்கு ஸ்டிச் பண்ணலாம். இப்போது த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த கலரில் கிளாத்தில் நம்ம ஸ்டிச் பண்ணுறோமோ அதே கலரில் த்ரெட் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ வேறு மாதிரி தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு பீடு வந்து கொஞ்சம் நீக்கி மாற்றி ஸ்டிச் பண்ணால் கூட அந்த த்ரெட்டு வந்து காட்டி கொடுத்துரும் வேறு கலருன்னா. இது வந்து நீங்கள் கொஞ்சம் நீட்டாக ஒரு வேளை இடம் விட்டு ஸ்டிச் பண்ணால் கூட தெரியாது. அந்த த்ரெட்டு வந்து உங்களுக்கு இதே கலரில் இருக்கனால தெரியாது பீட்ஸ் ஒர்க்கு. ஸோ அதே கலரில் த்ரெட் எடுக்க பாருங்கள். இப்போது இதுக்கு வந்து டுவெல் பீட்ஸ் வேணும். நான் ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்து கரெக்டாக வச்சு வச்சு பார்த்து எடுத்திருக்கேன். ஸோ அடுத்து வந்து நம்ம பீட்ஸை மட்டும் எண்ணி எடுத்தால் போதும். ஸோ ஃபஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சம் நம்ம இது ரவுண்டு பேட்டர்ன் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். பீட்ஸ்ன்னா கூட அழகாக அது உட்காந்துரும் நம்ம ரவுண்டு ஷேப் கொடுக்கும்போது. இது வந்து மிரர் பார்த்தீங்களா? ஸோ இது கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் நீங்கள் அதை கொஞ்சம் கையால் பிடிச்சி ரவுண்டு பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக தெரியும் எத்தனை பீடு வேணும் அப்படிங்கிறத. நான் டுவெல் பீடு எடுத்திருந்தேன். டுவெல் சிலதுக்கு வந்து தேர்ட்டீன் பீடு எடுத்திருந்தேன். டுவெல் கரெக்டாக இருக்கும், கொஞ்சம் டைட்டாக உள்ளாடி வர மாதிரி இருக்கும். இன்னும் நல்ல விரிஞ்சு மிரருக்கு சைடில் வரணுன்னா தேர்ட்டீன் எடுத்துக்கோங்க. இப்போது இதை பாருங்கள், நான் கரெக்டாக சுற்றி எடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ லாஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம எந்த பீடு எடுத்தோமோ அந்த பீடுக்கு உள்ளாடி நீங்கள் நீடில் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அது லாக் ஆயிரும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக ஒவ்வொரு இடத்துலையா ரெண்டு பீடுக்கு இடையில நீங்கள் லாக் பண்ணால் போதும், சூப்பராக ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த பீட்ஸ் ஒர்க்குக்கு சைடில் இன்னியும் வேணும்னா நமக்கு ஸ்டோன் செயின் ஒட்டலாம், திரும்பவும் ஃபோர் எம்எம் பீடு வச்சு சுற்றி தைக்கலாம். அப்போ இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருக்கும். பட் எனக்கு டைம் இல்லாத பட்சத்தில் நான் இவ்வளவு சிம்பிளாக முடிச்சிருந்தேன். இதுவே அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. நெக்ஸ்ட் டைம் நான் என்னோடய குட்டீஸுக்கு தைக்கிறப்போ இதே ஒர்க்கை நான் பண்ண போகிறேன். தென் இதை நீங்கள் குர்த்திக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணலாம். குர்த்திக்கு வந்து நெக் டிசைன் இருக்குது தெரியுமா, அதுக்கு வந்து மிரர் ஒர்க்கு கொடுத்து ஸ்டிச் பண்ணலாம். மிரர் ஒர்க்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒர்க் நம்ம ட்ரெண்டிங்கில் இருக்கிறது தான். இப் எப்போ ஒரு டைம் வந்து நல்ல மிரர் ஒர்க்கு நல்ல ட்ரெண்டிங்கில் இருந்து, ஸோ ஆனால் இப்போவுமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. எப் மாறாத ஒரு ஒர்க்கு தான். ஸோ நீங்கள் தைரியமாக பண்ணலாம். இப்போ பாருங்கள், இடையிடையாக இது மாதிரி லாக் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ ஒவ்வொன்றையும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு கண்டிப்பாக எண்டு not போட்டு பேக் சைடு முடிச்சு போட்டு கட் பண்ணி எடுங்க. அதிலிருந்தே தொடர்ந்து எடுக்காதீங்க. இப்போது பாருங்கள், நான் நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். அப்போது பீட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும். பேக்கில் நம்ம எண்டு நாட்டு போடும்போது ஒவ்வொரு பீட்ஸும் வந்து இறுகும் இன்னியும், ஸோ லூஸ் ஆகாது. இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றும் நான் அழகாக ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த ரொம்ப கிராண்டாக இருக்குது. எனக்கு இந்த ஒர்க் ரொம்ப பிடிச்சிருந்து. இப்போது அடுத்து குட்டி குட்டியாக சின்ன ரவுண்டு கொடுத்துருக்காங்க, அதுவும் ஒரு ஃப்ளாஸில் ஃப்ளாஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் திரும்பவும் நான் ஃபோர் எம்எம் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் இது மாதிரி ஃபில் பண்ணுறப்போ அந்த பே பிளாங்காக கிடக்காது, அந்த இடம் வந்து ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும் ஸ்லீவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து டபுள் லாக்கில் ஸ்டிச் பண்ணுங்கள். பீட்ஸ் வந்து ஏதாவது பிடிச்சி இழுத்தா வந்து லூஸ் ஆகிரும். நிறைய பேர் அது கமெண்டில் சொல்லியிருந்தாங்க லூஸ் ஆகும் பீட்ஸ் அப்படின்னு. ஸோ இது மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்போ பீட்ஸ் வந்து லூஸ் ஆகாது. தென் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு பீடை ஸ்டிச் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்த பீடை ஸ்டிச் பண்ணுங்கள். பேக்கில் எண்டு நாட்டு போட்டுக்கோங்க. அப்போ இன்னுமே உங்களுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ட்ரெஸ் வந்து கஸ்டமர் ஸ்டிச் பண்ணி போட்ட ஃபோட்டோ தந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நீட்டாக ஒரு ஃபினிஷிங் கிடச்சிருச்சு. சேம் இதே மாதிரி தான் கழுத்துக்கும் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக வந்துருச்சு. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பேபிஸுக்காகட்டும் உங்களுக்காகட்டும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் கை வந்து அட்டாச் பண்ணல ஃபஸ்ட்டு. இப்போ வச்சு காட்டுறேன் பாருங்கள், நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதை வந்து நம்ம அட்டாச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதோட லுக்கே தனியாக இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக வந்துருச்சு. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன ஒர்க்கை நீங்களே இது மாதிரி க்ரியேட்டிவிட்டியாக பண்ணி கொடுக்கும்போது உங்கள்கிட்ட வந்து கஸ்டமர் போக மாட்டாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட ட்ரெஸ் கொடுப்பாங்க. ஸோ தைரியமாக பண்ணுங்கள். இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா நான் செவன் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணேன். ஏன்னா லைனிங் அவங்க எடுத்து தரல. தென் பார்த்தீங்கன்னா ஆரி லேஸ் வந்து ஒன்றரை மீட்ரு வச்சுருந்தேன். தென் ஸ்டிச்சிங் காஸ்ட் எல்லாம் சேர்த்து எழுநூறுபா வாங்கியிருந்தேன். இந்த ஸ்கர்ட்டு ஸ்டிச் பண்ண வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். அப்படியே என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆரி லேஸ் தேவைப்பட்டால் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.